பன்னு பர்கர் டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையிலுமே அந்த பன்னோட ஸ்வீட்டுக்கும் நம்ம செஞ்சுருக்கிற மசாலுக்கும் ரொம்ப டேஸ்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாய்.
அது சொல்லுங்க. ஏ என்னது?
கிட்ட பயந்துட்டு போகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா?
ம்
ஜோதி கிச்சனுக்கு வாங்க, Ayyanar vlogs வாங்க.
ஆ ஆ
அப்புறம் இன்றைக்கி என்ன நம்ம பண்ண போகிறோம்னா, அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். சும்மா பஜ்ஜி போண்டாலாம் நம்ம செய்யாமல் ஃப்ரெஷ் பன்னு அப்படியே இது சாஃப்டாக நல்லாயிருக்கும், வாசனையும் அருமையாக இருக்குங்க. அது கடையில் நாங்கள் ரெகுலராக வாங்குறது தான். இது அடுத்து போகும்போது நாங்கள் வீடியோ பண்ணுவோம். பாருங்க, சாஃப்டாக அந்த பன்னு எப்படி இருக்கும். இந்த பண்ணை வந்து பன்னு பர்கர்னு சொல்லி வெளிநாட்டில் தானே செய்வோம். நாமளும் வித்தியாசமாக வீட்டில் வச்சு இந்த நம்ம இந்த மசாலா பொருளெல்லாம் போட்டு நம்ம அது பர்கர் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம என்னென்ன பொருள் எடுத்துருக்குன்னு பார்ப்போம்.
கத்தி.
கத்தி எல்லாம் போட மாட்டோம், கோஸ் எடுத்துருங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஸ்லைஸாக சீவி உப்பு மிளகா பொடி போட்டு திரும்பி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம காரம் இல்லாத மிளகு, காஷ்மீர் மிளகா தான் போட்டிருக்கேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்ம தோசைக்கல்லில் போட்டு லைட்டாக முறித்து எடுத்துகிட்டு அது பண்ணுறதுதாங்க. ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு நாலு பல், தக்காளி அரைப்பழம், கேரட்டு, இஞ்சி சின்னதாக நீளமாக அரிஞ்சிக்கலாம், வெங்காயம் ரெண்டு எடுத்துருக்கேன், கோஸ் எடுத்துருக்கேங்க. அப்புறம் நான் இந்த மாதிரி கோஸுங்க ஒரு தடவை இந்த மாதிரி கோஸ் வாங்கினேங்க. நல்ல பெரிய கோஸாக வாங்கினேங்க, இருபது ரூபான்னு சொல்லி. அப்போது இந்த இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா அந்த கோஸெல்லாம் மலிவாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி பெரிய கோஸாக வாங்கினோம் ஒரு தடவை. நீங்களாம் கோஸ் வாங்கும்போது பார்த்து வாங்குங்கன்னு சொல்லலை. அந்த கோஸ் வாங்கி ஒரு தடவை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணேங்க. கட் பண்ணால் பார்த்தா எல்லாம் அட்டை பூச்சி உள்ளே ஒட்டி கிடந்ததுங்க. அதனால் நீங்கள் வாங்கும்போது பார்த்து அந்த தோல் நகர்த்தி போட்டு வாங்குங்க. எனக்கு அதனால் அதுலேருந்து கோஸ் வாங்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்கும், பார்த்து வாங்கலாம். ஆனால் இது நம்ம இன்னும் முழுசாக எடுக்கலை. இல்லை இதுலெல்லாம் இருக்காது. அந்த கொஞ்சம் கேப்பு கேப்பு உழுகிற மாதிரி நம்ம கோஸு வாங்குறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி தோலெல்லாம் மேலே வந்த மாதிரி அந்த மாதிரி கோஸு வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. பூச்சியெல்லாம் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் வாங்கும்போதும் பார்த்து வாங்குங்க. அதாவது நம்ம அடுத்தது இதுக்கு உள்ளது வேலை பார்த்துடலாம். இது போட்டு எப்படியும் மூடி வச்சுட்டு கவரில் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா கோஸ் எப்பவும் மண்ணுக்கு மேலே தானே கிடக்கும், அதில் என்ன ஊறும் என்ன வரும்னு தெரியாது. பா வாங்கும்போது நம்ம பார்த்து வாங்கணும். நம்ம வெங்காயம் ஸ்லைஸாக இருக்கும்.
இந்த மாதிரி நீளமாக அரிஞ்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக. எனக்கு இந்த கத்தி வந்து நைஸாக அரியறதுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குங்க, ஈஸியாக இருக்கும். சோப் பண்ணிக்கலாம். சோப் எப்போ வெங்காயம் அரிஞ்சாலும் இந்த மாதிரி நெரண்டி விட்ருங்க. அப்போ தான் நூல் நூலாக பார்க்க அழகாக இருக்கும். நமக்கு இவ்வளோ வெங்காயம் போடணும்னு இல்லைங்க, ஏன்னா அது அரிஞ்சு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பெருசு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக எல்லாம் போட்டு நம்ம ஒரு கிரேவி மாதிரி இது பண்ணிக்கிறது தான். இது பொடி பொடியாக நறுக்கிடலாம்.
சொல்லுங்க.
காய் இதெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம தோசைக்கல்லில் எடுத்து இது உருளைக்கிழங்கு சும்மா ஒரு சோப் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ ஒரு நெய் போட்டுக்கலாம். ஒரு சொட்டு ஒரு சொட்டு போதுங்க, ரொம்ப வேண்டாம். ஒருத்தர் பட்டறை கிட்டரெல்லாம் போடுவாங்க, நமக்கு பட்டறையெல்லாம் போட வேண்டாம். போட்டு ஓகே, இதே ரோஸ்ட் பண்ணி இதே ரோஸ்ட் பண்ணிடலாம். எப்படி பீஸ் பண்ணி தானே சாப்பிட போகிறோம். ம் இது அப்படியே ஒரு ரோஸ்ட் பண்ணிக்குவோம். இது இப்படி வச்சு ஒன்று பொரிச்சு எடுத்துடலாம். அது சாஃப்ட்டு பண்ணுங்க, எதுவுமே சொல்ல நல்லா இதாக இருக்குது. போதும். நெய் ரோஸ்ட் இது சும்மாவே சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப இதாக பண்ண வேண்டாம், நம்ம அந்த வாசத்துக்கு இருக்கோம். வரவே மாட்டேங்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. போதும். இது இது வரும். இப்போ இதை நம்ம வடை சட்டி வச்சுக்குவோம். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம மசால் போட்டு ஒரு சின்ன கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். இது உருளைக்கிழங்கு பாருங்கள், போடுறவங்க போட்டுக்கலாம். இது நம்ம ஒரு சும்மா கடிக்கிறதுக்கு இதாக இருக்குன்னு பண்ணி வச்சுருக்கோம். உப்பு மிளகா பொடி மட்டும் தான், வேறு எதுவும் போடலை. போட்டு நல்லா தடவி விட்டு தோசைக்கல் எடுத்தேன், ஸ்லைஸாக இருக்குது. வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம இப்போ இதுக்கு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கு, இது போட்டுக்கலாங்க. லைட்டாக உப்பு போட்டு கொடுத்துடலாம்.
வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா ப்ரௌனு கலர் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். அவரை மரக்கா தக்காளி போட்டுக்கலாம். அரைப்பழம் தாங்க போட்டிருக்கேன், நிறையெல்லாம் போடலை. அது ரெண்டு பேர்த்துக்குள்ளது நான் போட்டிருக்கேன் மசாலா. லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, நல்லா கறிவேப்பிலை தூள் பண்ணி போட்டுருக்கேன். ஓ நான் இது நல்லா தக்காளியை குத்தி விட்டுக்குவோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கக்குள்ளே நம்ம ரெண்டு கோஸு சின்ன பொடி பொடியாக நறுக்கிறது, கேரட்டு போதும். நம்ம கோஸ் போட்டோம். ஒருத்தருக்கு பிடிச்சா போடுங்க, இல்லை போட வேண்டாம். இந்த தக்காளியெல்லாம் குத்தி விட்டு இந்த தக்காளி கோசெல்லாம் வதங்கட்டுங்க. அது காட்டும் நல்லா நூல் மாதிரி வெங்காயம் வதங்குற மாதிரி நல்லா வதங்கிடணும். அப்படியே வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சு, கோசும் வெந்துருச்சு. நம்ம இதில் லைட்டாக மிளகாத்தூள், லைட்டாக மிளகாத்தூள், கரம் மசாலா, சாட் மசாலா காட்டும், கொத்தமல்லி தழை. நம்ம உப்பு கம்மியாக தானே போட்டிருக்கோம், பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் லைட்டாக மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இது கொஞ்சம் இந்த இது கொஞ்சம் தண்ணி மாதிரி கிரேவி வர்றதுக்கு இது கொஞ்சம் வதக்கட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ரெண்டே ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசால் பிடிக்கிறதுக்கு வச்சிடலாம். இது அப்படியே இதில் மசாலே அந்த மசாலோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். இந்த கிரேவி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக செம்மையாக வந்துருச்சு. இதை நம்ம உருளைக்கிழங்கு நீங்கள் வேணும்னா பிடிச்சதுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்படியே ரெடி பண்ணி மசாலா இல்லைங்களா, நம்ம சமோசா பப்ஸு சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து இதை நம்ம கட் பண்ணி கூட பீஸ் பீஸாக பண்ணிக்கலாம். மேலே போய் கோடு போட்டுருவோம், இதுக்கு கட் பண்ணலாம் சொல்லி. இதே மாதிரி சாப்பிட்டு பார்க்கணும்ல, அதுக்கு ஒரு பீஸ் வச்சுக்கணும். உருளைக்கிழங்குனால கொஞ்சம் இதாக இருக்குது. சரி, இது நான் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கேன். ஸ்வீட்டை நல்லா டேஸ்ட்டான பன்னு பர்கர் மாதிரி பண்ணிட்டோங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி நான் காட்டுறேன். எனது பன்னு தானே டக்குன்னு போகல.
நிஜமாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மசாலா பார்த்தா உங்களுக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு கொடுக்க நல்ல டேஸ்ட்டு. வேறு எந்த இதில் நம்ம கேரட்டு இந்த மாதிரி தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Tata, bye bye. கண்டிப்பாக அது பிடிக்கும். நல்ல டேஸ்டியாக செஞ்சுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து பன் பர்கர்.